அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை சமூகமே, நண்பர்களே, உறவுகளே, உங்களை சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. சிறப்பாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளில் ஆசீர்வாதத்தோடு நம்மை காண செய்திருக்கிறார். நன்றி கூறுவோம். பிரியமானவர்களே, பாஸ்கா காலத்தின் 30ஆம் நாள் இயேசு உயிர்த்து இன்று 30வது நாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். அதோடு சிறப்பாக இன்றைய மன்னாவின் மூலமாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். அவருடைய உணவை நமக்கு ஒரு உற்சாகத்தின் உணவாக, ஒரு மகிழ்வை கொடுக்கக்கூடிய உணவாக கொடுக்க இருக்கிறார். அந்த இறைவனுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக வாழ முயற்சிப்போம். சிறப்பாக பிரியமானவர்களே, இன்று திங்கட்கிழமை, இந்த வாரத்தை நாம் இறைவனுடைய பாதத்திலிருந்து தொடங்கி இருக்கிறோம். இந்த நாளையும் இறைவனுடைய பாதம் இருந்து தொடங்குவோம். அவருடைய சிந்தனைகள் நம்முடைய வாழ்வில் இருக்கட்டும், அவருடைய எண்ணங்கள் நமது வாழ்க்கையில் இருக்கட்டும். அவரை அன்பு செய்யும் பிள்ளைகளாக நாம் வாழ சிறப்பாக முயற்சி எடுப்போம். பிரியமானவர்களே, இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக இன்று நம்முடைய தாயாம் திரு அவையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு கொடுக்கிற செய்தி என்ன என்றால், யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 21-26 முடிய பகுதிகள். இதிலே தன்னுடைய சீடர்களை பார்த்து இயேசு கூறுகிறார், ஆதங்கமாக கூறுகிறார், அன்பாக கூறுகிறார், எதிர்பார்ப்பாக கூறுகிறார். என்ன கூறுகிறார்? அன்பு செய்யுங்கள், நீங்கள் என்னுடைய கட்டளையை கடைபிடித்து என்னை அன்பு செய்ய வேண்டும் என்று இயேசு அழகாக சொல்லுகிறார். நீங்கள் என்னை அன்பு செய்கிறீர்கள் என்றால் என்னுடைய கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். நீங்கள் என்னை அன்பு செய்யவில்லை என்றால் என்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்க மாட்டீர்கள். பிரியமானவர்களே, சிறப்பாக இந்த நாட்களை அன்பை பற்றி நாம் பேசுகிறோம். நேற்று தினத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கும் பொழுதே அன்பை பற்றி தான் நாம் தொடங்கி இருக்கிறோம். அந்த அன்பு நாம் மற்றவர்களிடத்தில் காட்டுகிற பொழுது நாம் இயேசுவினுடைய சீடர்களாக இருக்கிறோம் என்று மற்றவர்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள் என்று நாம் வாசிக்க கேட்டோம். இன்று அந்த அன்பு உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, கடவுளை அன்பு செய்தால் அவருடைய கட்டளையை கடைபிடிக்கணும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு சின்ன உதாரணம், மகன் தந்தை உறவை பார்ப்போமே. ஒரு மகன் வந்து தந்தையை அன்பு செய்யறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த தந்தை சொல்றதெல்லாம் கேட்கணும். அவர் ஒரு சில வழிமுறைகள் சொல்லியிருப்பாரு, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டு இருப்பார் இல்லையா? அப்ப அந்த மகன் அதெல்லாம் கடைபிடிச்சானா அந்த அன்பு உண்மையான அன்பா இருக்கும். அப்பா சொல்றது கேட்காம நான் அன்பு செய்யறேன் அன்பு செய்யறேன்னு நீ வேற வழியே போயிட்டே இருந்தேன்னா அது அன்பு கிடையாது. அப்ப இயேசுவை நான் அன்பு செய்யறேன், கடவுளை அன்பு செய்யறேன், கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு இயேசு சொல்ற அந்த கட்டளைகளை கடைபிடிக்காமல் இருந்தால் அந்த அன்பிலே செயலற்ற அன்பாகத்தான் இருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, கடவுளுடைய கட்டளைகளை பின்பற்றுகிறவர்களால் தான் கடவுளை அன்பு செய்ய முடியும். அது உண்மையான அன்பாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா வெளிப்படையா நான் கடவுளை அன்பு செய்கிறேன், நான் விரதம் இருக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆலயங்களுக்கு சொல்லுகிறேன், கோயில் கட்ட பணம் கொடுக்குறேன் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த கட்டளைகள் அன்பு நற்செய்தியின்படி அவர் சொல்ற எல்லாமே, ஒரு கன்னத்தை அறைந்தார் மறு கன்னத்தை காட்டு, மற்றவரை அன்பு செய், பாவிகளை வெறுக்காதே, மற்றவரை தீர்ப்பிடாதே, இப்படியெல்லாம் சொல்லுகிற அந்த வார்த்தையை நீங்கள் கடைபிடிக்கல அப்படின்னு சொன்னா கடவுளை நீங்கள் அன்பு செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். அதை தெளிவாகவே நற்செய்தியில் ஆண்டவர் அழகாக பதிவிடுகிறார் பாருங்க. என்னை அன்பு செய்யாதவர்களால் என்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்க முடியாது. என்னை அன்பு செய்கிற, உண்மையா அன்பு செய்கிறவர்களால் மட்டுமே என்னுடைய கட்டளைகளை பின்பற்ற முடியும் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் சொல்லிட்டு கடவுள் சொல்றாரு மீண்டும் இறுதியா, பிரியமானவர்களே, நாம் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இயேசுவோடு இணைந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இயேசு கொண்டு வந்த அந்த செய்தி, அன்பு செய்தி அனைவரும் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். இது புரியல, இன்னும் ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, புரியாதனால சொல்றாரு, நான் போய் என்னுடைய துணையாளரான பரிசுத்த ஆவியாரை அனுப்புவேன், அவர் வந்து உங்களுக்கு இதையெல்லாம் தெளிவுபடுத்துவார், நான் சொன்னதையே பேசுவார், நான் சொன்னதை மீண்டுமாக புதுப்பிக்க செய்வார், அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லுவார். ஏன்னா நான் இருக்கும் பொழுது தெரியாது இல்லையா? நம்ம ஒரு உறவினர் நம்மோடு இருக்கும் பொழுது அவருடைய நல்ல பண்புகள், அவருடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியாது. நம்ம விட்டு பிரிஞ்சுட்டாங்க, நம்ம கூட இல்லைன்னா தான் ஐயோ அவங்க இருக்கும்போது இதெல்லாம் பண்ணாங்களே, அவங்க இருந்தா நான் இப்படிலாம் இருக்க மாட்டேனே, அவங்க இருக்கும்பொழுது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்தனே, அவங்க இல்லையே, அவங்க இல்லையேன்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அதைத்தான் இயேசு சொல்றாரு, நான் இருக்கும் பொழுது இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, நான் சொல்றது உங்களுக்கு புரியாது, நான் போவேன், போயிட்ட பிறகு ஐயோ இயேசு எங்க கூட இல்லையே நீங்க நினைப்பீங்கல்ல, அந்த நேரத்தை என்னுடைய துணையாளர் வருவார் உங்ககிட்ட வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொன்னதை தான் சொல்லுவாரு, மீண்டும் அதை புதுப்பிப்பார், அப்பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தூய ஆவியால் நாம் வழி நடத்த போகிறோம். நாம் இன்னும் சில நாட்கள், 30வது பாஸ்கா காலத்தினுடைய 30 நாள் வந்து விட்டது, இன்னும் 20 நாட்கள் தான். 50வது நாள் தூய ஆவியானவருடைய விழாவை கொண்டாட இருக்கிறோம், பெந்தகோஸ்தே விழாவை கொண்டாட இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ஆவியானவர் நம்மில் பொழிய இயேசு இன்று வாக்கு கொடுக்கிறார். அவர் வந்து எல்லாற்றையும் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியை நாம் வாசித்தவர்களாக இன்று நாம் தியானிக்க வேண்டும். தியானித்து அதன்படி வாழ வேண்டும். அதுதான் இறைவன் கொடுக்கிற இன்றைய மன்னா. இன்றைய மன்னாவிலே நான் கடவுளுடைய கட்டளையை பின்பற்றி அன்பு செய்ய வேண்டும், அந்த அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக ஒரு நல்ல ஒரு செய்தியை இன்றைய மன்னாவாக இறைவன் நமக்கு கொடுக்கிறார். என்னால் கடவுளை அன்பு செய்ய முடியுமா? அந்த அன்பின் மூலமாக அவர் சொல்லுகிற வார்த்தையை முழுமையாக கடைபிடித்து வாழ முடியுமா என்று யோசித்து இந்த நாளை தொடங்குவோம். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்கலாமே.
எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம். உமது அன்பு மிக மிக பெரியது, மிக சிறந்தது. நீங்கள் அனைவரையுமே அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்கிறேன், எந்த வித்தியாசமும் இல்லாமல் அன்பு செய்கிறேன். நாங்களும் உம்மை அன்பு செய்கிறோம் என்று சொல்லி வாயளவில் உதட்டளவில் மட்டும் சொல்லிவிட்டு செயல் அளவில் அதை நாங்கள் செய்யாமல் இருப்பதற்காக மனம் வருந்துகிறோம். அன்பு தெய்வமே, நீர் இன்று இன்றைய மன்னாவிலே வெளிப்படுத்துவதை போன்று நாங்கள் உமது கட்டளைகளை கடைபிடித்து உம்மை அன்பு செய்ய உமது அன்பில் நிலைத்திருக்க எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. சிறப்பாக தெய்வமே, இந்த நாளை உம் பாதம் ஒப்புக் கொடுக்கிறேன். இதோ இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலும் மகிழ்வை காண செய்வீராக, நிம்மதியை கொடுப்பீராக, மன அமைதியை கொடுப்பீராக. இந்த பிள்ளைகள் எங்கு சென்றாலும் என்ன பணிகள் செய்தாலும் தூய பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தட்டும். இன்னும் தெளிவு இல்லாத நேரங்கள், குழப்பத்தில் இருக்கிற பொழுது ஞானத்தை கொடுத்து வழி நடத்த தூய ஆவியால் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்வீராக. அன்பு தெய்வமே, சிறப்பாக இந்த நாளிலே நினைக்கிற காரியங்கள், செய்கிற ஒவ்வொரு செயல்கள் வெற்றியை காண உங்கள் பிள்ளைகளுக்கு ஆற்றல் கொடுப்பீராக. இன்று சண்டையாக இருக்கிறது, குழப்பமாக இருக்கிறது, மன நிம்மதி இல்லை, என்னை இப்படி சொல்லிவிட்டார்கள், அவமானப்படுத்தி விட்டார்கள், கூனி குறுகி வாழ்கிற, கோழை எண்ணத்தோடு வாழ்கிற, இன்னும் ஆண்டவர் பல்வேறு மூட நம்பிக்கையில் வாழ்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீர் உயர்ந்தவர், உன்னதமானவர், உம்மை நாடி நம்பி வருகிறவர்களுக்கு அனைத்து நீர் கொடுப்பீர் என்ற ஒரு நம்பிக்கையை அவர்கள் வாழ்வில் வளரச் செய்வீராக. அன்பு தெய்வமே, குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள் இருக்கிற பிரச்சனை நீங்கட்டும், வேலை செய்கிற இடங்களிலே இருக்கிற பிரச்சனைகள் நீங்கட்டும். இன்னும் வீதிகளிலே தெருக்களிலே இருக்கிற அனைத்து நபர்களுடைய வாழ்வு ஒரு ஒற்றுமையின் வாழ்வாக, உன்னத வாழ்வாக அமைய நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து நல்ல மனநிலை கொடுத்து நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்து வழி நடத்துவீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக அமைய வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக சிறப்பாக என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்திலே, என்னுடைய திருப்பலியிலே ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள், இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும்.
இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனல் frdosscap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.